அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலோ சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றோ, அதாவது சொந்த வீட்டிலோ இருந்தாலோ அல்லது உச்சபலம் பெற்றிருந்தாலோ அந்த ஜாதகர் கலை திறமை மிக்கவராக, கலை உணர்வு, கலை திறன் மிக்கவராக இருப்பார். இசைத்துறையிலே ஈடுபாடு உள்ளவராகவும் அதிலே ஈடுபாடு உள்ளவராக அதிலே புகழ் பெற்றவராகவும் பெயர் பெற்றவராகவும் திறமை படைத்தவராகவும் இருப்பார். நடிப்புத் துறையிலே ஈடுபாடும் பெயர் பெற்றவராகவும் இருப்பார். செல்வம் படைத்தவராக இருப்பார். புகழ் படைத்தவராக இருப்பார் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். வாழ்க்கையிலே லக்னத்திலோ 4ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ சுக்கிர பகவான் ஆட்சி பலமோ உச்ச பலம் பெற்றிருந்தார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் துலாத்திலே ஆட்சி பலம் பெற்றிருந்தால், மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் துலாத்திலே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் கலை, இசை, நடிப்பு, செல்வம், புகழ் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றில் சிறப்பு மிக்கவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த சுக்கிர பகவான் லக்னத்திலே ஆட்சி பலம் பெற்றிருப்பதனாலே லக்னத்திலே சுக்கிர பகவான் இருக்க ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கலை, இசை, நடிப்பு, செல்வம், புகழ் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே துலாத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் கலைத்துறை ஈடுபாடு, இசைத்துறை துறையிலே பெயர், நடிப்புத் துறையிலே ஈடுபாடும் பெயரும், செல்வம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். அதுபோல ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருக்க பிறந்திருந்தால் அந்த கன்னி லக்கினத்திலே பிறந்தவருக்கு கலைத்துறை ஈடுபாடு பெயர், இசைத்துறையிலே ஈடுபாடு பெயர், நடிப்புத்துறையிலே ஈடுபாடும் புகழ் பெற்றவராக, செல்வம் படைத்தவராக, பொதுவாக புகழ் மிக்கவராக மற்றும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். அதுபோல ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்து லக்னத்திலேயே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலேயே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதனாலே லக்னம் என்ற கேந்திரத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதனாலே துலாம் லக்னத்திலே சுக்கிரன் இருக்க பிறந்த துலாம் லக்னக்காரர்கள் கலைத்துறையிலே திறமை பெற்றவராக, ஈடுபாடு மிக்கவராக, அந்த கலைத்துறையிலே பெயர் பெற்றவராக, இசைத்துறையிலே பாடகராகவோ அல்லது இசை கருவிகள் இசைப்பவராகவோ, நடிப்புத்துறையிலே சினிமா துறையிலே ஈடுபாடு மிக்கவராகவோ, திறமை படைத்தவராகவோ பெயர் பெற்றவராக இருப்பார். இந்த கலைத்துறை, இசைத்துறை, நடிப்புத்துறையிலே ஈடுபாடும் பெயர் பெற்றவராக இருப்பதனாலே செல்வம் படைத்தவராகவும் இருப்பார். அதன் பொருட்டு அவர் புகழ் பெற்றவராக இருப்பார். மற்றும் அவர் இந்த புகழினாலும் இந்த செல்வத்தினாலும் அந்த திறமையை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியினாலும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே, விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே ரிஷபத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதனாலே விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்க பிறந்த விருச்சிக லக்னக்காரருக்கு கலை திறமை, அதிலே ஈடுபாடு, இசை நாட்டம், இசை உணர்வு, இசை திறன், அதிலே ஈடுபாடு பெயர், நடிப்புத்துறையில் ஈடுபாடு, அதிலே புகழ் பெயர், செல்வம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக மற்றும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்தவராகவும் இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த 10ஆம் இடம் என்ற தசம கேந்திரத்திலே மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாம் என்ற அந்த தசம கேந்திரத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதனாலே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கலை திறமை, அதிலே ஈடுபாடு பெயர், இசை திறமை அதிலே ஈடுபாடு பெயர் பெற்றவராக, நடிப்பு திறமை அதிலே ஈடுபாடு பெயர் பெற்றவராக, செல்வம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக மற்றும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே ரிஷபத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ரிஷபத்திலே சதுர்த்த கேந்திரத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதனாலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் கலை திறமை ஈடுபாடு பெயர், இசை திறமை அதிலே ஈடுபாடு பெயர், நடிப்பு திறமை சினிமா துறையிலே ஈடுபாடும் பெயர் பெற்றவராகவும் மற்றும் செல்வம் புகழ் மகிழ்ச்சி படைத்தவராகவும் இருப்பார் வாழ்க்கையிலே. அதுபோல ஒருவர் மிதுனம் லக்கினத்திலே பிறந்து 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தாலும், ஒருவர் கன்னி லக்கினத்திலே பிறந்து 7ஆம் இடமாகிய மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தாலும், அல்லது ஒருவர் தனுசு லக்கினத்திலே பிறந்து 4ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தாலும், அல்லது மீனம் லக்கினத்திலே பிறந்து லக்னத்திலேயே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தாலும், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலே சுக்கிரன் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 10ஆம் இடமாக மீனத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்றிருந்தால், அந்த ஜாதகர்களுக்கெல்லாம் கலைத்திறன் ஈடுபாடு பெயர், இசை புலமை அதிலே ஈடுபாடு பெயர், நடிப்பு திறமை அதிலே ஈடுபாடு பெயர், செல்வம் படைத்தவராக புகழ் படைத்தவராக மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலோ அல்லது 4 அல்லது 7 அல்லது 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ பெற்றிருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலமோ அல்லது உச்சபலம் பெற்றிருக்கின்றார், அதனாலே அவருக்கு கலை, இசை, நடிப்பு, செல்வம், புகழ், மகிழ்ச்சி ஆகியவை வாழ்க்கையிலே நிறைந்து காணப்படும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.